சமூக போராளிகள் மக்கள் களத்தில் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல், எந்த ஆதாயத்தையும் எதிர்பார்க்காமல் உணர்வுடன் பயணித்த தோழர்களுக்கு நினைவேந்தலில் நாம் இருக்கிறோம். இந்த 7 பேரும் நாம் யார் என்று நன்றாக அறிந்து கொள்ள வேண்டும். ஐயா கல்யாணம் மகாத்மா காந்தி தனி செயலாளராக இருந்தவர். மதுவிலக்கு போராட்டத்திற்கும் முழுவதுமாக முழு ஆதரவு தந்த ஐயா அவர்கள், ஐயா சசிகலா ஐயா அவர்களுடைய உண்ணாவிரத போராட்டத்தை முடித்து வைக்கும் பொழுது அவர் அழைத்த வேளையில் உடனடியாக வந்து அந்த போராட்டத்திற்கு ஆதரவு தந்து முழு ஆதரவு தந்தவர் ஐயா கல்யாணம் அவர்கள். நான் 2015 வெளியிட்ட மது மரணத்தின் மறுபக்கம் புத்தகத்திற்கு ஐயா கல்யாணம் அவர்கள் தான் புத்தகத்திற்குரிய சிறப்புரை வழங்கினார்கள். புத்தகமும் அவர் தலைமையில் தான் வெளியிடப்பட்டது. ஐயா டிராபிக் ராமசாமி ஐயா அவர்கள் அனைவரும் அறிந்த ஒரு சமூக ஆர்வலர். நீதிமன்றத்தின் வாயிலாக பொதுநல வழக்குகளை தொடுத்து பல நீதிகளை வென்ற ஒரு சமூக போராளி. ஐயா இறையர்கள் தமிழுக்காகவே தமிழுக்காகவே வாழ்நாள் இறுதி வரை வாழ்ந்த ஒரு மாபெரும் தமிழ் தொண்டர். உலகத்திற்கு தமிழை எடுத்துரைத்த மொழி ஞாயிறு தேவநேய பாவாணரின் தமிழை தமிழ் உலகத்திற்கு எடுத்துரைத்த ஐயா இறையர்கள் அவருடைய பணி மிக சால சிறந்தது. ஐயா ஜெயக்குமார் ஐயா அவர்கள் கடலோர பாதுகாப்பு மக்கள் இயக்கம், மீனவ மக்களினுடைய வாழ்வாதார உரிமைக்காக தன்னுடைய இறுதி நாள் வரை பலவித போராட்டங்களில் பங்கு பெற்று பலவித போராட்டங்களை முன்னெடுத்து உரிமைகளுக்காக போராடிய ஒரு மாபெரும் போராளி. பேராசிரியர் வானதி பாரதி லயோலா கல்லூரியில் சமூக பணித்துறையில் பேராசிரியராக பணிபுரிந்தவர். பல மாணவர்களை இந்த சமூகத்திற்கு சமூக பொறுப்புடன் உருவாக்கிய மிகப்பெரிய பொறுப்பு வானதி பாரதி அம்மா அவர்களுக்கு உண்டு. தேவதாஸ் ஐயா, ஜாதி மதம் என்கிற வார்த்தையை நாங்கள் பயன்படுத்த விரும்புவதில்லை. அதுக்காக தான் ஒடுக்கப்பட்ட நாடோடி மக்கள் அப்படி என்றால் அவர்கள் எந்த விளிம்பு நிலையில் இருப்பார்கள் என்பதை நீங்கள் அறியலாம்.
இன்றைக்குள்ள காலகட்டத்தில் எங்களுக்கு எந்தெந்த உரிமைகளும் இல்லை என்று சொல்லக்கூடிய நிலை இருக்கும் பொழுது இன்னும் இந்த மக்களுக்கு ஒரு உரிமைகளும் கிடைக்கவில்லை என்ற நிலையில் அந்த ஒடுக்கப்பட்ட மக்கள் கூட்டத்தில் பிறந்து கல்வி பெற்று ஒரு வேலையும் பெற்று அந்த மக்களுக்காக இறுதி வரை பயணித்த தேவதாஸ் ஐயா அவர்களுடைய விளிம்பு நிலை போராட்டங்களை நாம் மறந்துவிட முடியாது. தோழர் ஜெகதீஷ் நம்மாழ்வார் ஐயா அவர்களுடைய பயிற்சி பாசறையில் பயின்ற ஒரு அருமையான நண்பர். பலவித போராட்டங்களை முன்னெடுத்திருக்கிறார். தன்னை முன்னே வெளிப்படுத்தாமல் மறைமுகமாக பின்னால் இருந்து உணர்வுபூர்வமாக செயல்படக்கூடிய உணர்வுள்ள போராளி தோழர் ஜெகதீஷ். இந்த 7 பேரிலே கல்யாணம் ஐயா, வேலை பேட்ரிக் அம்மா, ஜெகதீஷ், இவங்க 3 பேரும் மக்கள் நலன் சார்ந்து சமூக அக்கறையுடன் பயணித்தவர்கள். மீதி இருக்கிற 4 பேரு ஒரு கொள்கைக்காக, ஒரு நோக்கத்திற்காக ஒரு கட்டமைக்கப்பட்டுள்ள ஒரு இயக்கத்தை வழிநடத்தி செயல்பட்டார்கள். அவர்கள் உருவாக்கப்பட்ட அந்த இயக்கம் இன்னைக்கு எந்த நிலையில் இருக்கிறது, எப்படி தொடர்ந்து அவருடைய கொள்கைகளை எடுத்து செல்லப்படுகிறது என்பதை நாம் சற்று ஆழமாக உணர வேண்டும். அவர்கள் முன்னெடுக்கப்பட்ட அந்த கொள்கைகள் அவர்களுக்கு பிறகு தொடர்ந்து பயணிக்கப்படுகிறதா, அதற்கு என்ன காரணம் என்பதை நாம் நன்றாக சிந்தித்து பார்க்க வேண்டும். அவர்கள் உருவாக்கப்பட்ட அந்த இயக்கம் அவர்களுக்கு அடுத்து மக்கள் மத்தியில் எடுத்துரைக்கப்படாமல் இருப்பதற்கு என்ன காரணம்? ஜெகதீஷ் தோழர் அவர்களை தவிர மற்ற தோழர்கள் நம்மில் மறைந்து 2 வருடங்கள் ஆகிவிட்டது. ஜெகதீஷ் தோழருக்கு இந்த மாதம் 30ஆம் தேதி தான் ஒரு வருடம் நிறைவாக செய்யப்படுகிறது. அப்ப உருவாக்கப்பட்ட அந்த இயக்கத்தில் அவர்கள் எடுத்துக்கொண்ட அந்த கொள்கையில் அடுத்த கட்ட தோழர்கள் உருவாகவில்லையா, இல்லை உருவாக்கப்படவில்லையா என்பதை நாம் சற்று ஆழமாக சிந்தித்து பார்க்க வேண்டும். ஐயா சசி பெருமாள் ஐயா அவர்கள் முன்னெடுக்கப்பட்ட அந்த போராட்டம் மக்கள் மத்தியில் மிகவும் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அதற்கு பின்னால் அந்த நிலை என்ன ஆனது, அவருக்கு அடுத்த ஒரு கட்டமைப்பு என்ன ஆனது என்பதை நாம் நன்றாக சிந்தித்து பார்க்க வேண்டும். அவருடைய உயிர் பறித்த பிறகு அவரை நினைத்து பார்க்க முடியாத ஒரு சூழல் கூட இந்த சமூகத்தில் இருந்ததை நாம் அறிய வேண்டும். அப்படி இருந்த சூழலில் தான் அவருடைய தியாகத்தையும் மறந்துவிடக் கூடாது என்று மையப்படுத்திதான் காந்தியவாதி சசி பெருமாள் ஆதரவு மதுஒழிப்பு போராளிகள் என்ற ஒரு குழுமமாக சங்கரித்துக் கொண்டு இந்த நோக்கத்தை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறோம். இந்த நோக்கத்தின் ஒரே கொள்கை தமிழகத்தில் பூரண மதுவிலக்கை அமல்படுத்த வேண்டும், மதுக்கடைகள் முழுவதுமாக அகற்றப்பட வேண்டும் என்கிற ஒரே நோக்கம்தான். இது கட்சியாக்குவதற்கோ இல்லை ஒரு இயக்கமாக கட்டமைக்கப்படுவதற்கோ கிடையாது. இது ஒரு பொதுக்களம். இந்த பொதுக்களத்தின் நோக்கமே அனைத்து தரப்பையுமே ஒன்று சேர்க்க வேண்டும். இது தலைவர் என்றோ செயலாளர் என்றோ தலைமை பதவிகள் என்றோ கிடையாது. அனைவருமே இந்த நோக்கத்தை உணர்வுடன் ஒன்றிணைந்து வலுப்பெற செய்ய வேண்டும் என்கிற நோக்கத்துடன் தான் காந்திவாதி சசிபெருமாள் என்கிற அவருடைய தியாகத்துடன் மது ஒழிப்பு போராட்டங்கள் என்று இந்த நோக்கத்தை நாம் பரப்புரை செய்து கொண்டிருக்கிறோம். ஆகவேதான் இந்த களத்தில் கம்யூனிசம் தோழர்கள் வந்திருக்கிறார்கள், பெரியாரிசம் தோழர்கள் வந்திருக்கிறார்கள், அம்பேத்கரிசம் தோழர்கள் வந்திருக்கிறார்கள், தமிழிசம் தோழர்கள் வந்திருக்கிறார்கள், காந்திசம் தோழர்கள் வந்திருக்கிறார்கள், சோசலிசம் தோழர்கள் வந்திருக்கிறார்கள். அனைவரும் கருத்து மாறுபாடுகளும் கொள்கைகளும் வெவ்வேறாக இருந்தாலும் அவர்கள் அனைவருமே ஒரு மனதாக ஒரு கொள்கையில் ஒரு நோக்கத்தில் இணைக்கப்பட்டதுதான் நாம் மதுஒழிப்பு போராளிகளுடைய ஒற்றை நோக்கம். இந்த நோக்கத்தை வலுப்படுத்தினால் நாம் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும், இந்த நோக்கத்துக்கு வலு சேர்க்க வேண்டும். இது ஒரு தனி இயக்கமாகவோ தனி கட்சியாகவோ உருவாக்கப்பட்டு அடுத்து நாம் கோட்டை பிடிக்க போகிறோம், அடுத்து நாம் பதவியை வெல்லப் போகிறோம் என்கிற ஒரு அடையாளத்தில் இந்த செயல் நாம் பரப்புரை செய்யப்படவில்லை. கார்ப்பரேட் போராளிகள் பயணித்துக் கொண்டிருக்கும் இந்த காலத்தில்தான் உணர்வுள்ள கருத்தியல் போராளிகளும் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய நினைவாகத்தான் இங்கு அனைவரும் ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள் என்பதை உணர வேண்டும். ஆகவேதான் எந்த எதிர்பார்ப்புகளையும் இல்லாமல் நமக்காக மக்கள் நலம் சார்ந்து பயணித்த இந்த தோழர்களை நாம் நினைவுபடுத்த வேண்டும். அவர்களுடைய நோக்கத்தை அடுத்த தலைமுறைக்கு எடுத்து செல்ல வேண்டும். அவர்கள் இந்த மது ஒழிப்பு போராட்டத்தில் அவர்கள் கொடுத்த அந்த ஆதரவுகளையும் ஒத்துழைப்புகளையும் நாம் நன்றி உணர்வோடு நினைத்து பார்க்க வேண்டும். அவர்கள் சார்ந்த குடும்பத்தாருக்கு அவர்களுக்கு நாங்கள் ஆதரவாக இருக்கிறோம், ஆதரவாக இருக்கிறோம் என்கிற ஒரு நிலையை அவர்களுக்கு வெளிப்படுத்த வேண்டும் என்பதற்காக தான் இந்த நினைவேந்தல் கூட்டத்தை நாம் இன்று ஏற்படுத்த உள்ளது என்பதை நாம் நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆகவே வருகிற நாட்களில் நாம் தனிச்சு தனி மனிதனாக செயல்பட்டால் அது டிராபிக் ராமசாமி ஐயா போலவும், ஐயா காஞ்சிபுரம் சசிபெருமாள் போலவும், இங்கு இருக்கக்கூடிய ஐயா தேவதாசாக இருக்கட்டும், மற்றபடி தனிச்சு இயக்கம் செயல்படுவதாக இருக்கட்டும், அவர்களுக்கு பின்னால் அந்த இயக்கம் அடுத்த கட்ட நோக்கத்திற்கு பரப்புரை செய்யப்படாமல் மறைவிடப்பட்டுவிடும். ஆகவே நாம் இருக்கும் காலத்திலே நாம் அடுத்த கட்ட தலைமுறைகளுக்கு இந்த நோக்கத்தை எடுத்துரைக்கும் விதமாக நாம் மற்றவர்களுக்கு உருவாக்கிவிட வேண்டும் என்பதை உணர்ந்து நம்முடைய நோக்கமும் நம்முடைய கொள்கைகளும் சார்ந்த இயக்க செயல்பாடுகளும் இருக்க வேண்டும் என்பதை வேண்டுகோளாக கேட்டுக்கொண்டு, அடுத்ததாக நாம் மத்தியில் பேராசிரியர் பாலாஜி அவர்கள் மகன்.